ஒரு கோயிலுக்குள்ளே போகிறோம் கோவிலில் கூட்டம் அதிகமாக இருந்தால் சாமியை பார்க்காம தரிசனம் பண்ணாமல் வரலாமா அப்படிங்கிற கேள்வி உண்டு நீங்கள் எந்த நிகழ்வுக்காக அந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு பொதுவாக நம் பரிகாரத்திற்காக அந்த கோவிலுக்கு போய் தான் ஆகணும் அந்த சுவாமிக்கு நான் வந்து சகசிரநாம அர்ச்சனை செய்து தான் நான் ஆகணும் அபிஷேகத்தில் கலந்து தான் ஆகணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க நீங்கள் தாராளமாக போகணும் அந்த சாமியை பார்த்து அந்த அபிஷேகங்களில் கலந்துக்கிட்டா தான் உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும் மற்றபடி நான் நினச்சேன் கோயிலுக்கு போனேன் அது கூட்டமா இருந்தது என்னால சாமி கும்பிட முடியல நான் திரும்பி வந்துட்டேன் எந்த தப்பும் கிடையாது மனசுக்குள்ளே சாமியை நினைச்சு அந்த இடத்துல அந்த கொடிமரத்துக்கிட்ட மூளை வரை பண்ணி கொடிமரத்தை தொட்டு வணங்கினாலே போதும் அந்த தெய்வத்தை தரிசித்த பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் ஒரு இடத்துக்கு போனாவே அதனுடைய சக்தி அப்படிங்கறது நமக்கு வந்துடுங்க அதனால அந்த சாமியை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை நம்ம சொல்லியிருக்காங்க தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் எந்த எல்லா பக்கமும் இருப்பார் ஆனால் கோயிலுக்கு ஏன் அப்படின்னா அந்த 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 இடத்துக்குன்னு ஒரு ஒரு வலிமை வைப்ரேஷன் இருக்குது அதனால் அதனால் எல்லைக்குள்ளே எல்லைக்குள்ளே அதனுடைய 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 சுற்றுப்பகுதி சுற்றுப்பகுதி மண்டபம் வரையும் வரையும் சக்தி அப்படிங்கிறது பரவலாக தான் இருக்கும் காலை கோயிலுக்குள்ளே அதுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் நீங்கள் பார்த்து மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது பார்த்துருப்பீங்க அந்த அந்த எப்படி இருப்பார் அப்படிங்கிற நீங்க கண்ணுக்குள்ளே தெரியும் அப்போ அந்த நினச்சி அந்த ஆலயத்தில் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து நீங்கள் அமர்ந்து தியானம் பண்ணிவிட்டு அவரை வணங்கிட்டு இப்போ அந்த மாதிரி கூட்டமாக இருக்குது நான் இன்னொரு முறை வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு போனீங்கன்னாவே போதுமானது அவர் கடவுளை இறைவனை பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் கிடையாது